ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. ஸோ நண்பர்களே, நம்ம பாருங்க வெற்றிகரமாக குரூப் 2 வந்து முடிச்சோங்க. ஓகேங்களா? அதனோட தொடர்ச்சியாக நம்ம என்ன பண்ணிட்டோம், வேகமாக வந்து உடனே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். என்ன ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ எப்பவும் போல் தமிழ் புக் வந்து நம்ம முதல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ அதில் நம்ம லைவ் டெஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா 6th book start பண்ணி போயிட்டுருக்குங்க. ஓகேங்களா? இப்போ ஸோ நிறைய பேர் என்ன பண்ணியிருந்தீங்க, சார் நாங்கள் டெட் எக்ஸாம் படிக்கிறோம், SI exam படிக்கிறோம், குரூப் 4க்கும் படிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஓகேங்களா? ஸோ அவங்க எல்லாருக்குமே பயன்படுற போது தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த Live Test வந்து கொண்டு போக போகிறோம். அதுக்கான வீடியோஸ் தான் வந்து நம்ம கொடுத்துருக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதை பற்றி நம்ம டீட்டெயில் பார்க்கலாம். அதுக்கு நம்ம சேனலுக்கு யாரா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? இது நம்ம டெஸ்ட் குரூப் இருக்குது, அதுக்கான லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனுக்கு பாருங்க. நீங்கள் அந்த லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்க. ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எல்லா எக்ஸாமுக்கும் பார்த்துருக்கோம். டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 பொறுத்தவரை நீங்கள் என்ன பண்ணி ஆகணும் அப்படின்னா, ஸோ தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கேயும் வந்து யூஸ் ஆக போகுது 6 to 12. Tet exam பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேப்பர் 1 பேப்பர் 2வாக இருந்தாலும் சரி, பேப்பர் 2லேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹிஸ்ட்ரி அண்ட் ஹிஸ்ட்ரி படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அண்ட் சயின்ஸ் அண்ட் மேக்ஸ் மேஜராக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே வந்து தமிழ் இங்கிலீஷ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போத் வந்து காமனாக இருக்க போகுது. அதனால் நீங்கள் டெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தமிழ் இங்கிலீஷ் காமனாக நீங்கள் வந்து படிச்சாகணும். ஸோ அந்த டெஸ்ட் நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ SI exam பொறுத்தவரையிலும் அவங்களுக்கும் ஸோ 6 to 10 பொறுத்தவரையிலும் தமிழ் அண்ட் ஜிகே வந்து உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்க போகுதுங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் இப்போ எல்லா எக்ஸாம் படிக்கிறவங்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்க போகுது. அதனால் நீங்கள் எந்த எக்ஸாம் படித்தாலும் சரி, இந்த வீடியோ நீங்கள் என்ன படிக்கலாம், நீங்கள் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா நம்ம எப்படி போட்டுட்ருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ 2 Live Test வந்து போட்டுட்ருக்கோம். மார்னிங் 5 AM. ஓகேங்களா? டெய்லி மார்னிங் 5 மணிக்கு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா ஒரு Live Test போட்டுட்ருக்கோம். இதில் எது போயிட்டு இருக்கு அப்படின்னா தமிழ் தான் போயிட்டு இருக்குங்க. ஓகேங்களா? இதில் எது போயிட்டு இருக்கு, தமிழ் டெஸ்ட் தான் வந்து போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா 2 or 3 days. ஓகேங்களா? 2 or 3 days நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஒரு டேர்ம் வந்து நம்ம கவர் பண்ணிட்டு இருக்கோம். ஏன் இவ்வளோ ஸ்லோவாக போகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு ஒரு லைனும், ஏன்னா நம்ம குரூப்பில் கிடைச்ச நம்மளுக்கு நம்ம அனுபவம் மூலமாக நம்ம என்ன பண்ணுறோம், ஒவ்வொரு லைனையும் பொறுமையாக படித்து ஒவ்வொரு லைனில் இருக்கக்கூடிய அந்த விஷயம் நம்ம எடுத்து எடுத்து நம்ம வந்து பார்த்துட்டு போயிட்டு இருக்கோம். ஸோ அந்த வீடியோ லைவ் வீடியோ அட்டன் பண்ணுறவங்களுக்கு அதனோட யூஸ் வந்து நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அதே போல் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ 6 to 12 book வரலுமே நம்ம என்ன பண்ண போகிறோம், ஓல்டு புக்கையும் அதே போல் பார்க்க போகிறோம், நியூ புக்கையும் அதே போல் பார்க்க போகிறோம், அண்ட் அட்வான்ஸ் தமிழ் அதையும் இதே போல் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுக்கு இன்னும் டைம் நிறையவே இருக்குது அப்படின்றத நம்ம பொறுமையாக என்ன பண்ண போகிறோம், எல்லாத்தையுமே நம்ம வந்து கவர் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ அப்போ நீங்கள் வந்து இந்த எக்ஸாமுக்கு படிக்கிறவங்க எல்லாருமே என்ன பண்ணிக்கலாம், இந்த வீடியோ வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் எல்லாருக்குமே அது வந்து ரொம்ப பயனுள்ளதாக வந்துருக்கும். ஓகேங்களா? எப்போங்க விடியற்காலைல 5 மணிக்கு வந்து நம்ம தமிழ் கண்டினியூ பண்ண போகிறோம். அப்படியே நீங்கள் வந்தீங்க அப்படின்னு வச்சுன்னா ஈவினிங். ஓகேங்களா? ஸோ ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா 9:30. ஸோ 9:30 PM பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ஃபுல்லாகவே நம்ம கவர் பண்ண போகிறது ஜிஎஸ். ஓகேங்களா? ஸோ ஜிஎஸ்ஸை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா maths and science. So maths and சயின்ஸை தவிர மீதி இருக்கக்கூடிய அந்த history and geography and polity, ஓகேங்களா, அண்ட் எக்கனாமிக்ஸ், இது எல்லாமே என்ன பண்ண போகிறோம், நம்ம வந்து புக்ஸ் வைஸாக நம்ம வந்து கவர் பண்ண போகிறோம். அதாவது 6th book, 7th book, 8th book நம்ம கவர் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ மேக்ஸ் சயின்ஸ் எப்படி சார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எஸ் மேக்ஸ் வந்து நம்ம டாபிக் வைஸாக போகும். வந்து HCF and LCM அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அது 6th 7th 8th 9th புக்கில் எங்கெல்லாம் இருக்கோ அந்த டாபிக் வைஸாக தான் நம்ம மேக்ஸ் தனியாக போக போகிறோம். அது தனியாக ட்ராக்கிங். ஓகேங்களா? ஸோ சயின்ஸை பொறுத்தவரை வந்து நம்ம சயின்ஸ் 6, 10 இருக்கக்கூடிய அது புக்ஸும் படிக்கணும். அதையும் நம்ம என்ன பண்ணலாம், ஸோ புக்ஸ் வைஸாக போனாலும் ஓகே தான், இல்லை நம்ம syllabus வைஸாக இருக்கக்கூடிய டாபிக் வைஸாக போனாலும் ஓகே தான். ஓகேங்களா? ஸோ அப்போ சயின்ஸை நம்ம வந்து தனியாக வந்து பார்த்துக்கலாம். சயின்ஸை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ Tet exam படிக்கிறவங்க கண்டிப்பாக 6 to 10 book எல்லாமே படிச்சு தான் ஆகணும். SI எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ண தேவை, முக்கியமான டாபிக்ஸ், முக்கியமான அந்த சிலபஸில் இருக்கக்கூடிய முக்கியமான அந்த பட இடங்களை மட்டும் பார்த்தா நீங்கள் வந்து போதுங்க SI exam படிக்கிறவங்க. ஸோ அது உங்களுக்கு பிரச்சனை இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம சயின்ஸ் வந்து நம்ம உங்களுக்கு வந்து தனியாகவே நம்ம வந்து கொடுத்துறோம். ஓகேங்களா? அப்போ மேக்ஸ் சயின்ஸ் உங்களுக்கு தனியாக வந்து வந்துடும். மீதி இருக்கக்கூடிய டாபிக்ஸ் எல்லாமே நம்ம என்ன பண்ண போகிறோம், புக்ஸ் வைஸாக நம்ம வந்து கவர் பண்ண போகிறோங்க 6 to 10 wise. ஓகேங்களா? ஸோ அது என்னைக்குலேருந்து அப்படின்னா 9:30 PM. So 9:30 PM வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்குலேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6th first term. ஓகேங்களா? ஸோ 6th first term history. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம், 6th first டேர்ம்ல ஹிஸ்ட்ரி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அப்புறம் இன்னொரு நாள் பாலிட்டி பார்ப்போம், அப்புறம் இன்னொரு நாள் வந்து ஜியாகிரபி பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ அப்புறம் எக்கனாமிக்ஸ், ஜியாகிரபி, அதாவது போர்ஷன் கம்மியாக இருந்தால் சீக்கிரம் முடிஞ்சிச்சு அப்படின்னா அடுத்த டாபிக் வந்து ஒரே நாள் வந்து பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு பக்கம் ஜிஎஸ் டாபிக், அது ஜென்ரல் ஸ்டடீஸும் ஒரு பக்கம் கவர் ஆகிட்டே வரப்போகுது, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் ஒரு பக்கம் கவர் ஆகிட்டே வந்துட்டு இருக்க போது, இது கடையில் வந்து பார்த்தீங்கன்னா அண்ட் மேக்ஸ் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ், இதுவும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கவர் ஆகிட்டே வந்துட்டு இருக்கும். அதை நான் வீடியோவை அப்லோட் பண்ணி உங்களுக்கு நான் கவர் பண்ணி கொடுத்துருவேன். ஓகேங்களா? ஸோ அப்போ பக்காவாக பிளான் பண்ணி தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக இதை அப்படியே கண்டினியூ பண்ணி போனோம் அப்படின்னா இந்த டைம் நம்ம எக்ஸாம் வந்து ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து அட்டன் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ கைஸ், கண்டிப்பாக ஆல்ரெடி லைவ் அட்டன் பண்ணுறவங்களுக்கு அதனோட பலன் நல்லாவே தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? ஸோ இதை நம்ம கண்டினியூ பண்ணி நம்ம வந்து முடிக்கலாம். சரி, நீங்கள் எந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் ஆகிறவங்க இருந்தாலும் பரவாயில்லைங்க, இந்த லைவ் வீடியோவை நீங்கள் என்ன பண்ணுங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஒரு ஒரு வரி, ஏன்னா ஜிகேவில் வந்து நம்ம அப்படி தான் கேட்க போகிறோம், ஜிஎஸ்ல இருந்து நம்ம ஒவ்வொரு வரியில இருந்து நம்ம என்ன பண்ண போறோம், கொஸ்டின் எடுத்து தான் கேட்க போறோம். அப்போ எப்படிப்பட்ட வரி இருந்தாலும் அது நம்மளுக்கு என்ன பண்ண போகுது, கிளியர் ஆயிடும். ஓகேங்களா? ஸோ thank you guys. கண்டிப்பாக வந்து இது உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ யாரும் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க, கூட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா வந்து பார்த்தா டெட் எக்ஸாம்க்கோ இல்லை எஸ்ஏ எக்ஸாம்ஸ்க்கோ இல்லை வேற எதனா எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் ஆயிட்டு இருக்காங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் கூட தேவைப்படக்கூடியதாக இருக்கும். அப்போ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தேவைப்படுறவங்களுக்கு நம்மளோட தமிழ் வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் அதையும் என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணி விடலாம். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ டெஸ்ட்டுக்கு ரெடியாக இருங்க, லைவ் டெஸ்ட்டில் நம்ம வந்து சந்திக்கலாம்.